அன்பு வாழ்வின் எல்லை.
கபடமில்லா இதயம் காணும் அன்பு வாழ்வின் எல்லை.
அன்பு விளக்கு உலகில் ஒளிர்ந்தால் அழி.
அன்பிற்குரிய அருள்வாக்கு இணையதள வானொலி நேயர் பெருமக்களே, இயேசுவினுடைய பாடுகளின் நேரம் இது. இந்த நேரத்திலே இரக்கத்தின் ஆண்டவராய் என்றென்றும் தன்னுடைய மேலான இரக்கத்தை நம் மீது பொழிந்து நம்மை ஆசீர்வதிக்கின்ற அந்த இறைவனை நோக்கி நாம் ஜெபித்து இந்த வேளையை ஒப்பு கொடுத்து மன்றாட முற்படுவோம்.
இயேசுவே, நீர் இறந்தீர். ஆனால் இந்த இறப்பு ஆன்மாக்களின் வாழ்க்கை ஊற்றாகவும் இரக்கத்தின் கடலுமாகவும் வழிந்தோடியது. ஓ வாழ்வின் ஊற்றே, கண்டுபிடிக்க முடியாத இறைவனின் இரக்கமே, உலகம் முழுவதையும் உம்முள் அடக்கி உமது இரக்கம் முழுவதையும் எம்மீது பொழிந்தருளும். இயேசுவின் இருதயத்திலிருந்து இரக்கத்தின் ஊற்றாக வழிந்தோடிய இரத்தமே, தண்ணீரே, உம்மீது நம்பிக்கை வைக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கம் வையும், எங்கள் மேல் இரக்கமாயிரும், எங்களை தீர்ப்பிடாதேயும். எங்கள் மூதாதையர், எங்கள் சகோதர சகோதரிகளின் வழிவந்த எல்லா குற்றங்களையும் பாவங்களையும் மன்னித்தருளும். எங்களுக்கு வரப்போகும் தண்டனையை விலக்கிவிடும். எங்களை உமது சொந்த பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டு உமது ஆவியால் எங்களை வழி நடத்தியருளும். விசுவாச பிரமாணம்.
பரலோகத்தையும் பூலோகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல பிதாவாகிய சர்வேஸ்வரனை விசுவசிக்கின்றேன். அவருடைய ஏகசுதனாகிய நம்முடைய நாதர் இயேசு கிறிஸ்துவையும் விசுவசிக்கின்றேன். இவர் பரிசுத்த ஆவியானால் கர்ப்பமாய் உற்பவித்து கன்னிமரியாயிடமிருந்து பிறந்தார். போஞ்சிப்பாத்தின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையுண்டு மரித்து அடக்கம் செய்யப்பட்டார். பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் மரித்தோரிடமிருந்து உயிர்த்தெழுந்தார். பரலோகத்துக்கு எழுந்தருளி எல்லாம் வல்ல பிதாவாகிய சர்வேஸ்வரனுடைய வலது பக்கத்தில் வீற்றிருக்கிறார். அவ்விடத்திலிருந்து ஜீவியரையும் மரித்தவரையும் நடுத்தீர்க்க வருவார். பரிசுத்த ஆவியை விசுவசிக்கின்றேன். பரிசுத்த கத்தோலிக்க திருச்சபையை விசுவசிக்கின்றேன். அச்சிஷ்டவர்களுடைய சமுதாய பிரயோஜனத்தை விசுவசிக்கின்றேன். பாவ பொருத்தலை விசுவசிக்கின்றேன். சரீர உத்தானத்தை விசுவசிக்கின்றேன். நித்திய ஜீவியத்தை விசுவசிக்கின்றேன். ஆமென்.
ஆமென்.
பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய ராஜ்யம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல புலோகத்திலும் செய்யப்படுவதாக.
எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
அச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக.
ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
இரக்கமாயிரும், இரக்கமாயிரும், ஆண்டவரே இயேசுவே, இரக்கமாயிரும்.
நித்திய பிதாவே, உமது நேச மகனும் எங்கள் ஆண்டவருமான இயேசு கிறிஸ்துவின் உடலையும் உதிரத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் எங்கள் பாவங்களுக்கும் அகில உலகின் பாவங்களுக்கும் பரிகாரமாக உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
தூய இறைவா, எல்லாம் வல்லவரே, தூய நித்தியரே, எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும். தூய இறைவா, எல்லாம் வல்லவரே, தூய நித்தியரே, எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும். தூய இறைவா, எல்லாம் வல்லவரே, தூய நித்தியரே, எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இரக்கமாயிரும், இரக்கமாயிரும். ஆண்டவரே இயேசுவே, இரக்கமாயிரும்.
நித்திய பிதாவே, உமது நேச மகனும் எங்கள் ஆண்டவருமான இயேசு கிறிஸ்துவின் உடலையும் உதிரத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் எங்கள் பாவங்களுக்கும் அகில உலகின் பாவங்களுக்கும் பரிகாரமாக உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன்.
இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக
என் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக
எம் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக
எம் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக
எம் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக
எம் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக
எம் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக
எம் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக
எம் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக
எம் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக
எம் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
தூய இறைவா, எல்லாம் வல்லவரே, தூய நித்தியரே, எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும். தூய இறைவா, எல்லாம் வல்லவரே, தூய நித்தியரே, எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும். தூய இறைவா, எல்லாம் வல்லவரே, தூய நித்தியரே, எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இரக்கமாயிரும், இரக்கமாயிரும். ஆண்டவரே இயேசுவே, இரக்கமாயிரும்.
நித்திய பிதாவே, உமது நேச மகனும் எங்கள் ஆண்டவருமான இயேசு கிறிஸ்துவின் உடலையும் உதிரத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் எங்கள் பாவங்களுக்கும் அகில உலகின் பாவங்களுக்கும் பரிகாரமாக உமக்கு ஒப்புக்கொடுக்கிறேன்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
தூய இறைவா, எல்லாம் வல்லவரே, தூய நித்தியரே, எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும். தூய இறைவா, எல்லாம் வல்லவரே, தூய நித்தியரே, எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும். தூய இறைவா, எல்லாம் வல்லவரே, தூய நித்தியரே, எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இரக்கமாயிரும், இரக்கமாயிரும். ஆண்டவரே இயேசுவே, இரக்கமாயிரும்.
நித்திய பிதாவே, உமது நேச மகனும் எங்கள் ஆண்டவருமான இயேசு கிறிஸ்துவின் உடலையும் உதிரத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் எங்கள் பாவங்களுக்கும் அகில உலகின் பாவங்களுக்கும் பரிகாரமாக உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
தூய இறைவா, எல்லாம் வல்லவரே, தூய நித்தியரே, எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும். தூய இறைவா, எல்லாம் வல்லவரே, தூய நித்தியரே, எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும். தூய இறைவா, எல்லாம் வல்லவரே, தூய நித்தியரே, எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இரக்கமாயிரும்.
நித்திய பிதாவே, உமது எங்கள் ஆண்டவருமான இயேசு உடலையும் ஆன்மாவையும் தெய்வத்தையும் அகில உலகின் பாவங்களுக்கும் பரிகாரமாக உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
நிறைந்த திரு
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
வேதனை
அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின்
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த
மீதும் அகில உலகின் மீதும் இரக்கம்
நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக
மீதும் இரக்கமாயிரும்.
வேதனை நிறைந்த
எம்மீதும் அகில இரக்கமாயிரும்.
திருப்பாடுகளின்
மீதும் அகில
தூய எல்லாம் வல்லவர் தூய நித்தியரே, எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும். தூய இறைவா, எல்லாம் வல்லவரே, தூய நித்தியரே, எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும். தூய இறைவா, எல்லாம் வல்லவரே, தூய நித்தியரே, எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
எங்கள் இயேசையா, எம்மீது மனமிரங்கும், எம்மீது மனமிரங்கும்.
எம்மீது மனமிரங்கும், எம்மீது மனம் இறங்கும். இரக்கத்தின் ஆண்டவரே, ஏசையா, எம்மீ மனமிரங்கும், எம்மீ மனம் இறங்கும்,
இரக்கத்தின் ஆண்டவரே, எங்கள் இயேசையா, எம் மனமிரங்கும். சிலுவையாய் சுமந்திரே, எம்
எம்மீ மனமிரங்கும்,
உம்மத்தும் எனக்காய் சிந்தினீரே.
எம்மீது மனம் எங்கும்,
முள்முடி எனக்காய்
எம்மீ மனம் எங்கும்,
எனக்காய் ஏற்றீரே.
எம்மீ மனம் எங்கும். இரக்க ஆண்டவரே,
இரக்கின்
இரக்கத்தினாலே அறிந்தோ அறியாமந்தோ தெரியாமோ புரியாமல் பெற்ற இறைப்பற்றாத உமாத திருந்து நிற்கும் மக்கள் எங்கிட்ட நிந்தையாய் இளைய ஜோம் தத்தோடு எங்களது குடை நிரப் உமா ஒன்றே சொல்லி கே இந்த பதிக்க எங்களான வழி.
அழிவு இல்லா உலக நிலையே விண்ணின் அரசு முறை.
விண்ணின் அரசு முறை.
அன்பின் மீட்பரே எங்கள் இயேசுவே,
அன்பின் மீட்பரே எங்கள் இயேசுவே.
வலிமை களைந்து எளிமை அணிந்து வாழ அருளுமே, வாழ அருளுமே.
அன்பின் மீட்பரே.
வெளியில் வேடம் உள்ள கர்வம் அழித்து வாழ்ந்திடுவோம்.
வெளியில் வேடம் உள்ள கர்வம் அழித்து வாழ்ந்திடுவோம்.
இரக்கம் நன்மை இதயம் கொண்டு இயேசு வழி நடப்போம்.
இரக்கம் நன்மை இதயம் கொண்டு இயேசு வழி நடப்போம்.
பசியும் பிணியும் வாட்டும் மனிதன் இதயம் இணைந்திடுவோம்.
பசியும் பிணியும் வாட்டும் மனிதன் இதயம் இணைந்திடுவோம்.
எளிமை ஏழ்மை வாழ்வு மலர்ந்து இயேசு முகம் காண்போம்.
இயேசு முகம் காண்போம்.
அன்பின் மீட்பரே எங்கள் இயேசுவே,
அன்பின் மீட்பரே எங்கள் இயேசுவே.
வலிமை களைந்து எளிமை அணிந்து வாழ அருளுமே, வாழ அருளுமே.
அன்பின் மீட்பரே எங்கள் இயேசுவே, அன்பின் மீட்பரே எங்கள் இயேசுவே.
அருள்வாக்கு இணையதள வானொலி அருள்வாக்கு இணையதள வானொலி.
நீங்கள் இணைந்திருப்பது அருள்வாக்கு இணையதள வானொலி. கேளுங்கள், இறை அருளில் நனையுங்கள்.
சிலுவை சுமந்த பார்வையும் அன்பு இயேசு திருமுகச் சாயலும் என் இதயம் பதிந்திட வேண்டுவேன், புது உதயம் மலர்ந்திட வாழுவேன். என் இதயம் பதிந்திட வேண்டுவேன், புது உதயம் மலர்ந்திட வாழுவேன். சிலுவை சுமந்த பார்வையும் அன்பு இயேசு திருமுகச் சாயலும் என் இதயம் பதிந்திட வேண்டுவேன், புது உதயம் மலர்ந்திட வாழுவேன். என் இதயம் பதிந்திட வேண்டுவேன், புது உதயம் மலர்ந்திட வாழுவேன்.
இறைவன் அன்பு பெருகிட இயேசு உலகில் பிறக்கிறார். நம் இயேசு அன்பின் சின்னமாய் தன்னை முழுதும் தருகிறார். தியாக பலியை நிகழ்த்தியே முறிந்த உறவை மீட்கிறார். அந்த உறவிலே உலகையே வாழ என்றும் அழைக்கிறார். சிலுவை சுமந்த பார்வையும் அன்பு இயேசு திருமுகச் சாயலும் என் இதயம் பதிந்திட வேண்டுவேன். புது உதயம் மலர்ந்திட வாழுவேன். என் இதயம் பதிந்திட வேண்டுவேன். புது உதயம் மலர்ந்திட வாழுவேன்.